முருகா பின்னாடி வா, முருகா முருகா பின்னாடி வாங்க, நல்லா பின்னாடி வாங்க, நல்லா பின்னாடி வாங்க. மணி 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 கை விடாத முன்னாடி.
மண்டலத்தில் நில்லுங்க, வாங்க எல்லாம். சுதா நில்லு.
சார் அப்படியே சார். சார் என்ன சார் குத்துருங்க சார். இரு இரு ஏன் சார் அப்படியே சார்.
ஏதும்மா, ஒரு போட்டோ தானே போட போறீங்க?
என்ன சார் எத்தனை படம் எடுத்து போகிறோம் சார் இந்த மாதிரி சார்.
சுதா, நீ வா, அன்னைக்கு எல்லாம் பிடிங்க, ஒண்ணு ஒண்ணு பிடிங்க, எல்லாம் பிடிங்க, வாங்க.
அண்ணா அண்ணா கையை கையை விடு, கேமராவை தள்ளுற.
கமிஷன் போடு. வாங்க சார், வாங்க.
வார்டு இல்லை, ஆறு பெட்டு போட்டு.
ஆறு பெட்டு. ஹலோ, மஸ்கிட்டோ, அதான் நான் கேட்குறேன். சரி, இதுல மஸ்கிட்டோ நெட் வரணும். அவங்க தண்ணீர் இப்போ எவ்ரி நீங்க எஸ்டிமேட்லேயே வந்து என்ன பண்ணணும்னா, இங்க இங்க வச்சு நல்லா இடம் இருக்கு. இந்த இடத்துல வச்சு நீங்க ஃப்ரேமு பக்கா ஃப்ரேமு சார், ஸ்டீல் மெஷ் போட்டு மஸ்கிட்டோ நெட் போட்டீங்கன்னா ஒரே கொசு வராது. ஆ? எத்தனை டாக்டர்ஸ்?
இங்க ஒரு டாக்டர் சார் இப்போதைக்கு, மூணு ஸ்டாஃப் நர்ஸ், ஒரு ஃபார்மசிஸ்ட், ஒரு லேப் டெக்னீஷியன்.
நைட்டு?
நைட்டுக்குமே அந்த ஸ்டாஃப் நர்ஸ் டியூட்டியில் இருப்பாங்க.
ஆமாம், ஏன் அந்த அந்த ஒரு எந்த ஒரு தப்பும் வரக்கூடாதுமா. கம்பல்சரி டாக்டர் இருக்கணும். நைட்டு வந்து பார்த்தா எமர்ஜென்சின்னா இமீடியட்டாக ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆன் கால் பண்ணால் பக்கத்தில் இருந்தால் வந்துடுவாங்க மேடம், லோக்கல்லே தான்.
பார்த்து பள்ளம் தோண்டி. ஆமாம்மா, அந்த பகுதியில் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் லேடிஸ்லாம் அங்கே நிற்கிறாங்களே, யாரும் ஹாஸ்பிட்டல் போகலாமா? வர சொல்லுங்க.
வாங்கம்மா வாங்கம்மா,
என்னம்மா தம்பி, நீங்கள் போய் போட்டோ வாங்கம்மா.
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
நீங்கள் போய் விடுங்க. லேடிஸ் இப்படி வாங்க. இந்த சேர் எடுத்துட்டு வாங்கம்மா. கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. நான் உங்க தம்பி தானே, நானும் வாங்க
ஓகேவா?
அம்மா, உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருக்கோம், ரோடு போட்டு கொடுத்துருக்குறோம். இன்னும் ஒன்று ரெண்டு இருக்கக்கூடிய குறைகளை ரெண்டு மாதம் கழிச்சு எலெக்ஷன் முடிஞ்சு மீதியும் இருக்கிறத செஞ்சு கொடுத்துட்றோம். ஓரளவுக்கு எல்லாம் சிமெண்ட் ரோடு, தார் ரோடு போட்டு அந்த ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு வந்து வச்சிட்டோம். எப்பவுமே டாக்டர் இருப்பாங்க, நைட்டில் வந்து உங்களுக்கு நர்சஸ் இருப்பாங்க. இந்த சுற்று பக்கத்தில் யார் இருந்தாலும் பார்த்துட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணி வேணா அடுக்கும்பாறைக்கு அனுப்பலாம். பென்ட்லேண்ட் ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டல் இன்னொரு டாக்டரும் நைட் இருக்கிற மாதிரி கூட சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு டாக்டர் அடுத்த டாக்டர் வர மாதிரி பார்த்துக்குறோம். ஆ சந்தோஷமா? சரிம்மா, நன்றிம்மா, வரேம்மா.